கர்த்தர் தேடி வந்தார், கர்த்தர் அழைச்சாரு, ஒரு நோக்கம் இருக்கு, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சு வந்தார். அதனுடைய விளைவு பாருங்க, கர்த்தர் ஒன்றா ஆசீர்வதிப்போம், பேரை பெருமைப்படுத்த, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னார். அதுக்குள்ளே எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்குது. ஆசீர்வாதம்னா அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது பாருங்க. அவ மனைவியை யாரும் தொட விடாத அளவுக்கு பாதுகாத்தார். புரியுதுங்களா? ஆமேன். அப்போ நம்முடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நிறைய இருக்கு. நாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னா, இப்போ ஒரு ஆண் இருப்பாங்கன்னா மனைவி கர்த்தரால் பாதுகாக்கப்படுவார்கள். இதெல்லாம் அறிஞ்சிருக்கணும். பிள்ளைகள் கர்த்தரால் பாதுகாக்கப்படுவார்கள். உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், வசனம் தெரியும். உன் பிள்ளைகள் கர்த்தரால் பாதுகாக்கப்படுவார்கள்ங்கிறதும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ கர்த்தரால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு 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 நபர் ஒருத்தருக்கும் தெரிய வேண்டியது என்னன்னா, கர்த்தர் என்னை பாதுகாப்பார், என் கணவனாரை பாதுகாப்பார், என் மனைவி பாதுகாப்பார், என் பிள்ளைகளை பாதுகாப்பார், எந்த தீங்கும் அவர்களுக்கு அணுகாது. இந்த வெளிப்பாடு இருக்கணும், இந்த சத்தியத்தை அறிஞ்சிருக்கணும். ஆமென். கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறாரு, நான் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், தேவனோடு இணைஞ்சிருக்கிறேன், என் மேலே தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் தங்கி இருக்கிறது. அதனால் என் வாழ்க்கையில் எந்த சேதமும் எனக்கு வராது, எந்த விதத்திலையும் சேதம் வராது, எனக்கு வராது, என் பிள்ளைகளுக்கு வராது, எந்த ஒரு கெடுதலும் வராது. எத்தனை பேர் புரியுது? வியாதியும் வரக்கூடாது. புரியுதுங்களா? ஆமென். ஆமாம், நம்ம வந்து பிள்ளைகள் வந்து என்ன சொல்கிறதுக்கு, இப்போ பெண் பிள்ளைகள் அப்படின்னா பெண் பிள்ளைகள் பாலியல் ரீதியாக எந்த கஷ்டத்தையும் அனுபவிச்சிடக்கூடாது. ஆண்டவரே என் பிள்ளைகளை பாதுகாக்கணும்னு ஜெபம் பண்ணுற நம்ம என்ன சொல்கிறதுக்கு, சின்ன பலவீனமும் பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? எதுவுமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். வராது. ஏன்னா கர்த்தருடைய கனமான பிள்ளைகள் நம்ம, அவருடைய சொந்த பிள்ளைகள், அவரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள். ஆமென். அவர் நம்மோடு கூட இருக்கிற அவருடைய ஆசீர்வாதம் நம்ம மேலே தங்கி இருக்கிறது. அதனால் எல்லா விதத்திலையும் பாதுகாப்பு. சொல்லுங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட போதே உங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் வந்துடுது. அதான் நான் சொன்னேன், ஒரு ஆடு தொலைஞ்சு போகுது, முதல்ல அந்த மேய்ப்பன் தன்னுடையது, தனக்கு சொந்தமானது, உரிமையானது, அதனால் தேடி வரார். ஒன்று. ரெண்டாவது, அது யாராவது அடிச்சிடக்கூடாது, அதாவது அதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மேய்ப்பன் தீவிரமாக தேடுறார். சரிங்களா? அடுத்து அந்த ஆட்டுக்கு போஜனம் கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும், அதை வளர்த்தெடுக்கணும், அதுக்காக வரார். அடுத்து அதை சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். பைபிளை படிச்சீங்கன்னா தெரியும், சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த மேய்ப்பனுக்கு இருக்குது. அதை சேர்க்கணும். சரிங்களா? மந்தையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆமீன். அப்படித்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை தேடி வந்ததுக்கான நோக்கம். ஆமீன். நாம் அவருடையவர்கள். அவர்.